அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதீன் வ அலா ஆலி முஹம்மதீன் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்மளுடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது ஜும்மாவுடைய நாளில் துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஆயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மாவுடைய நாளில் சிறப்புக்குரிய நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் அல்லாஹ் தாலாவிடம் எதை கேட்டாலும் அல்லாஹ் தாலா கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த சிறப்புக்குரிய நாளில் இந்த துவாவை ஓதி நம்முடைய தேவைகளை அல்லாஹ்விடத்தில் கேட்டால் அல்லாஹ் தாலா கண்டிப்பாக நிறைவேற்றி விடுவான். அப்பேற்பட்ட சிறப்பான ஒரு ஆயத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அல்லாஹும்ம இன்னக மலிக்கும் முகத்ததீருன் மா தஷாஉ மின் அம்ரின் யகூன். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ சக்தி வாய்ந்த அரசனாவாய், நீ நாடுகின்ற காரியமே உண்டாகும். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த துவாவை ஓதி நம்முடைய காரியங்களை அல்லாஹ்விடத்தில் கேட்டு அதனுடைய பலனை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இது மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்மளுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.